சிவாய நம. ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. இன்று நாம் சண்முக கவசத்தின் 29வது பாடலின் விளக்கத்தை பார்க்கலாம். முதலில் பாடலை பார்க்கலாம். இறகுடை கோழி தொகைக்கு இறைமுன் இராவில் காக்க, திரளுடை சூர் பகைத்தே திகழ்பின் இராவில் காக்க, நரவு சேர்த்தாள் சிலம்பன் நடுநிசி தன்னில் காக்க, மறை தொழு குழகன் எம்கோன் மாறாது காக்க காக்க. இதுவே பாடல். சென்ற பாடலில் காலை நேரம், முற்பகல், பிற்பகல், நடுப்பகல் ஆகிய காலங்களில் காக்க வேண்டும் என்று வேண்டிய பாம்பன் சுவாமிகள் இரவு நேரத்தில் எந்தெந்த நேரங்களில் எல்லாம் காக்க வேண்டும் என்றும் வேண்டுகிறார். முதலில் அதை பார்க்கலாம். இறகுடைய கோழி தோகைக்கு இறைமுன் இராவில் காக்க என்றால் இறகை உடைய சேவலுக்கும் மயிலுக்கும் தலைவன் யார்? முருகப்பெருமான். அப்படிப்பட்ட முருகப்பெருமான் என்னை முன் இரவில் காக்க, முன் ராவில் காக்க என்றால் என்னை முன் இரவில் காப்பாராக. அடுத்ததாக திரளுடை சூர் பகைத்தே திகழ்பின் பின் இராவில் காக்க, அதாவது ஆற்றலுடைய சூரபத்மனின் பகைவனான பெருமான் விளங்கும் பின் இரவில் காப்பதாக. பின் இராவில் காப்பதாக என்றால் பின் இரவில் காப்பாராக என்றும், நரவு சேர் தாழ் சிலம்பன் நடுநிசி தன்னில் காக்க, அதாவது தேன் பொருந்திய தாமரை போன்ற திருவடியை உடைய சிலம்பு அணிந்த, நரவு சேர் தாழ் சிலம்பன் என்றால் தாமரை போன்ற திருவடியை உடைய சிலம்பணிந்த இறைவனான முருகப்பெருமான் நள்ளிரவில் என்னை காப்பாராக என்றும், அடுத்த வரி மறைத்தொழு குழகன் எம்கோன் மாறாது காக்க காக்க, அதாவது மறைத்தொழு குழகன் எம்கோன் என்றால் வேதங்கள் துதிக்கும்படியான இளையவனான முருகப்பெருமான் மாற்றமேதும் உண்டாகாத வண்ணம், அதாவது மாறாது காக்க காக்க என்றால் மாற்றமேதும் உண்டாகாத வண்ணம் எக்காலத்தும் என்னை காப்பாராக காப்பாராக என்று இருமுறை வேண்டி அதை உறுதிபட கூறுகிறார். இவ்வாறு எல்லா காலங்களிலும் முருகனுடைய திருக்கையில் நம்மை காப்பதாக என்று வேண்டுவோமாக. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
இறகுடை கோழி தோகைக்கு இறைமுன் ஈராவில் காக்க, திரள் உடை சூர் பகைத்தே திகழ்பின் ஈராவில் காக்க, நரவு சேர்த்தாள் சிலம்பன் நடுநிசில் தன்னில் காக்க, மறை தொழு குழகன் எம்கோன் மாறாது காக்க காக்க.